PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RAVISANKAR அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சரி, இப்ப நம்ம ஞானசேகரன் அவருடைய வழக்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
அது ஒரு புயலை கிளப்புற மாதிரி இருக்குது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா சார். ஞானசேகரன் இது வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு. அண்ணா யூனிவர்சிட்டி அந்த அதில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பலவந்தப்படுத்தி கற்பழித்த அந்த கேஸில் outraging the modesty of woman, அதில் வந்து 5 மாசத்துல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க மகளிர் மன்றம். அந்த நீதிபதி அவர்கள் 30 வருட சிறை தண்டனை இவருக்கு. அந்த ஞானசேகரன் அவர் தான் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர். இந்த கேஸ் வந்து 2 டிசம்பர் 23 நடந்தது. டிசம்பர் 23 சாயங்காலம் 7, 7:30, 7:45 மணிக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள அந்த பெண்ணை பலவந்தப்படுத்தி இது பண்ணிருக்கார். இது வந்து அதுக்கப்புறம் இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் இவங்க சொன்னது ஞானசேகரன் ஒருவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவருக்கு 30 வருடம். ஆனால் நடுவில் இந்த கேஸ் நடக்கும்பொழுது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதுல என்ன எல்லாருமே என்ன சொன்னாங்க, இதுல வந்து அன்னைக்கு நீங்க 24, 25, 24ஆம் தேதி டிசம்பர் 24ஆம் தேதி பேப்பரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்ன போட்டிருக்கோம், 2 அசைலன்ஸ், ஞானசேகரன் அவர் கூட இன்னொருத்தர் அவருடைய நண்பராக இருக்கலாம், அவங்களும் சேர்ந்துதான் இதை பண்ணாங்கன்னு ஒரு இது இருந்தது. பேப்பர்ல போட்டிருந்தோம், பேப்பர்ல படிச்சதுதான். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஞானசேகரன் ஒருத்தர் தான் அதில் இதுவாச்சு. ஆனா அதுக்கப்புறம் இவங்க இந்த பெண் வந்து தன்னுடைய தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு டிசம்பர் 24ஆம் தேதி கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும்போது இந்த பொண்ணை சொல்றாங்க, இல்லை இவர் வந்து இதை இந்த மாதிரி என்ன இது பலாத்காரம் பண்ணி அந்த இதும்போது இவருக்கு ஒரு கால் வந்தது, அப்ப இவர் சார்னு சொல்லி அந்த கால் அவரோட பேசினார் அப்படின்னு சொல்லிருக்காரு இந்த பெண் சொல்லிருக்காங்க. இதை தான் எல்லாருமே இந்த கேஸ் முடியறதுக்கு முன்னாடியே எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸ், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே யார் அந்த சார், யார் அந்த சார், அந்த யார் அந்த சாருங்கிறது பெரிய ஒரு இதுவாயிடுது. ஆனால் முந்தானத்தி ஜட்ஜ்மெண்ட் வந்தது நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதுல யாருமே கிடையாதுங்க. இவர் வந்து இந்த சொல்றாங்க, இந்த எஸ்ஐடி 3 IPS women officer வச்சு எஸ்ஐடி கான்ஸ்டியூட் பண்ணி அவங்களும் வந்து இல்லை இவர் ஒருத்தர் தான் இல்லை இன்வால்வ்டு, சாருன்னு யாருமே இருக்க முடியாது, ஏன்னால் இவருடைய ஃபோன் வந்து அன்னைக்கு ராத்திரி டிசம்பர் 24 ராத்திரி ஃப்ளைட் மோட்ல தான் இருந்தது, அதனால இவர் யாருமே பேசியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவர் ஒருத்தர் தான் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஃப்ளைட் மோட்ல
அதுக்கப்புறம் கேஸ் நடந்தது. கேஸ்லையும் ஜட்ஜ்மெண்ட் இவர் ஒருத்தர் அப்படின்ட்டாங்க. இதில் இப்போ நேற்று அண்ணாமலை தமிழ்நாடுடைய தலைவர், பிஜேபி கட்சியுடைய முந்தைய தலைவர், எக்ஸ் பிரசிடென்ட், அவர் என்ன சொல்லிருக்கார்?
முன்னாள்
இல்லைங்க, இல்ல டிசம்பர் 23ஆம் தேதி ராத்திரி 8:52 வரைக்கும் இவருடைய மொபைல் வந்து ஃப்ளைட் மோட்ல தான் இருந்தது, அதில் எந்த விதத்துலையும் இது இல்லைங்க. அது என்ன ரெக்கார்டெல்லாம் பார்த்தாச்சு, இவர் ஃப்ளைட் மோட்ல தான் இருந்ததுங்க. ஓகே, அப்போ இவர் ஃபோன் பண்ணியிருக்க முடியாது. சரி, ஆனால் 8:52க்கு அப்புறம் இவர் என்ன பண்ணிருக்கார், இமிடியேட்டா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணிருக்கார். இது வந்து அண்ணாமலை சொல்றது. ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணிருக்கார். ஃபோன் பண்ணி அவரோட ரொம்ப நேரம் பேசியிருக்கார். அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் யாரு என்னங்கிறது எனக்கு போலீஸ் இது மேல நல்ல ஒரு மரியாதை மதிப்பெல்லாம் இருக்கிறதுனால இன்னிலிருந்து 48 மணி நேரம் கழித்து நான் சொல்ற இதுல எந்த விதத்திலும் ஒரு ஆக்ஷன் எடுக்கவில்லை என்றால் அப்ப அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் யார் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றேன். சொல்லிட்டு இதை தவிர என்ன இருக்கு, டிசம்பர் 24ஆம் தேதி, அதான் அடுத்த நாள் காத்தால 7:01 சாயங்காலம் 4:15 மணி வரைக்கும் இவர் என்ன பண்றாரு, 6 தடவை அங்க இருக்க ஒரு டிஎம்கே கவுன்சிலரும் இந்த இவர் டிஎம்கே ஃபங்க்ஷனரி ஒருத்தர் கோட்டூர் சண்முகம் அப்படின்னு பேரு, அவரோட ஞானசேகரன் பேசியிருக்கார்.
கோட்டுப்புறம்
எதுக்காக பேசினார் என்ன தெரியாது, கோட்டூர் அவரோட பேசியிருக்கார். தென் இவர் வந்து என்ன பண்றாங்க, டிசம்பர் 24ஆம் தேதி அரெஸ்ட் பண்றாங்க இவரை, ஞானசேகரனை.
ஞானசேகர்.
அரெஸ்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல என்ன பண்றாங்க, ஞானசேகரனை டிசம்பர் 24ஆம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. இவர் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் இவர் என்ன பண்றார், ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணியனோட பேசியிருக்கார் ஞானசேகரன் அப்படிங்கிறது அண்ணாமலை சொல்றது. அண்ணாமலை அவரோட இதுல நீங்க கேட்டீங்க இல்லையா, அதுக்கு அண்ணாமலை சொல்ற இவர் இந்த மாதிரி ஹெல்த் மினிஸ்டரோட பேசியிருக்கார். அதுக்கப்புறம் மறுபடியும் கோட்டூர் சண்முகத்தோடு பேசினார். இவர் முதல்ல வெளியில போயிருக்கார், ரிலீஸ் பண்ணாங்க. எதுக்காக ரிலீஸ் பண்ணாங்க இவரை? இவர் அந்த கால் டேட்டா ரெக்கார்டிங் அது இதுன்னு எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்றதுக்காக அனுப்பிச்சாங்களா? இவரை போயிட்டு எல்லாத்தையும் நீ டெலீட் பண்ணிட்டு வா அப்படிங்கிறதுக்காக அனுப்பிச்சாங்களா? ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறச்ச அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு 11 செக்ஷன் கீழே என்னமோ இவர் மேல சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு செக்ஷன்ல, செக்ஷன் நம்பர் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த ஒரு செக்ஷன்ல டேம்பரிங் வித் the evidence, அப்படின்னு இருக்கு. இதை தான் அவர் கோட் பண்ணி அண்ணாமலை சொல்றார். அந்த டேம்பரிங் வித் எவிடன்ஸ் போட்டிருக்கு. அப்ப அவங்களுக்கு தெரியறதா இவர் வந்து எவிடன்ஸ் எல்லாம் இருக்காரா? அதுக்கு தான் இவரை டிசம்பர் 24 அரெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் வெளியில விட்டாங்களா, அதுக்காக தான் இவர் வெளில போயிட்டு வந்தாரா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை தவிர அந்த டிசம்பர் 24லேருந்து 26க்குள்ள இவர் அங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த கேட் கண்ட்ரோல், அவர் பேர் நாகராஜனோ நாராயணனோ பேர், அவர் பேர், அவரோட ஒரு 7, 8, 10 தடவை இவர் பேசியிருக்கார். ஞானசேகரன் அவர் எதுக்கு பேசியிருக்கார்? ஞானசேகரனோ கோட்டூர் சண்முகம், ஞானசேகரன் நினைக்கிறேன், எதுக்கு பேசியிருக்கார்? இதெல்லாம் வந்து இவர் கேட்கிறார், அண்ணாமலை கேட்கிறார். அதை தவிர அவர் என்ன சொல்றார், இவருக்கு வந்து கோட்டூர் சண்முகம் இதுல இன்வால்வ்டு, அண்ட் இவர் எதுக்கு ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணியத்தோடு எதுக்கு பேசினார்? அதுக்கு கால் டேட்டா ரெக்கார்டிங் இருக்கு. என்ன இவர் பேசினார்? டிசம்பர் 24 முடிஞ்சு 24ஆம் தேதி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன இவர் பேசினார், எதுக்கு பேசினார் மேயர் அந்த சுப்பிரமணியத்தோட? இதை தவிர இவங்க என்ன சொல்றாங்க, எஃப்ஐஆர் இந்த பொண்ணு போய் டிசம்பர் 24ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணும்பொழுது போலீஸ் அபிஷியல் இந்த பொண்ணை டிஸ்கரேஜ் பண்றாங்க. இல்லம்மா நீ எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ண சொல்லாத, நீ எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ண சொன்னியானால் நாளைக்கு உனக்கே இது பாதகமா விளையும், உன்னுடைய லைஃபுக்கே இதுவாயிடும், அதனால ரொம்ப யோசிக்கணும், நீ முடிஞ்சு போச்சுன்னு விட்டுடுறது, அப்படியே எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணாத அப்படின்னு போலீஸ் அபிஷியல் சொல்லிருக்காங்க. இதையும் வந்து அண்ணாமலை அவருடைய சார்ஜா ஃப்ரேம் பண்றாரு. எதுக்காக இந்த பெண்ணை டிஸ்கரேஜ் பண்ணாங்க, என்ன பர்பஸ்க்காக போலீஸ் டிஸ்கரேஜ் பண்ணாங்க? அவங்களுடைய நோக்கம் இது யாரும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதா. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கால் டேட்டா ரெக்கார்டிங் இவர் யார் யார்கிட்ட பேசியிருக்கார், என்ன பேசியிருக்கார், கோட்டூர் சண்முகத்துக்கு எதுக்கு பேசினார், ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணியத்தோடு எதுக்கு பேசினார், அந்த போலீஸ் அபிஷியல் ஏன் இந்த பொண்ணை டிஸ்கரேஜ் பண்ணாங்க, அந்த மாதிரி இந்த கேட் கண்ட்ரோல் இருக்க அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேட் கண்ட்ரோல் நாகராஜன் சொன்னேன், அவர்கிட்ட எதுக்கு இவர் பேசினார் 8-9 தடவைக்கு மேல? இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து அண்ணாமலை சொல்றது. அண்ணாமலை அவர் சொல்ற என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் பார்க்கும்பொழுது இதுல இன்னும் இதை ப்ரோப் ஒழுங்கா பண்ணணும், இதை வந்து ஒருத்தர் தான் இன்வால்வ்னு அப்படியே விட்டுட்டாங்க, இல்லை இதை ஃபர்தரா மறுபடியும் ப்ரோப் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்கார்.
இல்ல, இவரு இந்த 48 மணி நேரம் டைம் மாதிரி கொடுத்திருக்காரு இல்லையா அண்ணாமலை சார், அதுக்குள்ள நீங்க நடவடிக்கை.
அது வந்து ஆமா,
அப்படி சப்போஸ் எடுக்கலன்னா, அவர் இன்னும் சில தகவல்கள் வெளியிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டா சார்?
அவர்கிட்ட இன்னும் என்ன தகவல் இருக்கு என்னங்கிறது எனக்கு ஐடியா இல்லைங்க. ஏன்னா அவர் வந்து இதெல்லாம் சொல்லிருக்காரு. இப்ப அவர் பேசுறது எல்லாமே கால் டேட்டா ரெக்கார்டிங்கை வச்சுதான். பொதுவா என்ன பண்ணுவாங்க சார், கால் டேட்டா ரெக்கார்டிங் வந்து யார் யார் ஒரு ஆக்ஷன், கிரிமினல் ஆக்ஷன் நடக்கிறது அந்த மாதிரி நடக்கிறச்ச இவர் ஒரு 10 பேர்கிட்ட பேசினாங்கன்னா 10 பேரையும் போய் போலீஸ் கேட்பாங்க. அதாவது எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ண, நீங்க ரொம்ப ஜென்யூனா சொல்லலாம், இல்லைங்க அவருக்கு எனக்கு ஒரு இந்த அவர்கிட்ட நான் ஃபிஷ் வாங்குவேன், பிரியாணி வாங்குவேன், அவ்வளோதான், என்கிட்ட 2 தடவை பேசுறேன் அவ்வளோதான், ஓகே ஃபர்கெட். பட் எல்லாத்தையும் கேட்பாங்க இல்லையா?
இல்ல இப்ப அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கிட்ட செய்தியாளர் கேட்டப்ப என்ன சொல்றாருன்னா, சார் எனக்கு கீழ நிறைய கவுன்சிலர் இருப்பாங்க சார். அவங்க பல விஷயங்களுக்காக கால் பண்ணுவாங்க சார். இதெல்லாம் வச்சு ஒரு ஆதாரமா நீங்க போய் பேசுவது வந்து எப்படி சரியா இருக்கும்ன்ற மாரி அவர் கேட்கிறார்.
கண்டிப்பா இல்ல. இதுல வந்து நான்
அவருடைய அவருடைய பக்கத்துல இருந்து பார்க்கறச்சே, இது ஒரு இயல்பானது தானே. ஒரு மூத்த அமைச்சரா இருக்கும்போது பல கவுன்சிலர்கள் அவங்களுக்கு கால் பண்றது சகஜம் தானே. இத போய் நம்ம வந்து ஒரு இதா எடுத்துண்டு
கண்டிப்பா இதை வந்து குறையா சொல்ல வேண்டியது அதான் சொல்றேன். இப்ப நம்ம 2 பேரும் பேசியிருக்கிறது என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர் வந்து என்ன பேசியிருக்கார் இந்த இஷ்யூல, அவர் தான் அதை பேசியிருக்கார். இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் யார் அந்த சாருன்னு ஒண்ணுமே பேசவில்லையே அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் மக்கள் மனதில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுகிறது, அவ்வளவுதான். இவர் ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணியன் ஒரு நார்மல் இதெல்லாம் நான் பேசினேன் தப்பு இல்லை, உண்மையாக கூட இருக்கலாம், அது தெரியாது, அதை வச்சுட்டு இப்ப யாரும் குறை சொல்லல. ஆனால் அண்ணாமலை என்ன பேசினார், என்ன இது பண்ணார், நீங்க எல்லாத்தையும் விசாரிச்சீங்களா? இந்த கால் டேட்டா ரெக்கார்டிங்லாம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொன்ன மாதிரி ஃபிளைட் மோட்ல இருந்தது உண்மை. ஆனால் 8:52க்கே இவர் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரோடு பேசினார். என்ன பேசினார், எதுக்கு பேசினார், அதை அண்ணாமலை கொஸ்டின் பண்ணார். இது எல்லாமே அப்ப நீங்க என்ன பண்ணணும், இது எல்லாத்தையுமே இந்த மக்கள் மனதில் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றும் போது அது எல்லாத்தையும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விசாரிச்சு ஒரு கிளீன் ஷிட் நீங்க கொடுக்க வேண்டியது கோர்ட்டுடைய கடமை இல்லையா?
இத உண்மதான் சார், உண்மதான். இப்ப மக்கள் மன்றத்துல ஆ இது கொஞ்சம் சந்தேகம் இல்லாம இருந்ததுன்னா, மேற்கொண்டு மக்கள் யோசிக்க மாட்டாங்க. ஓகே பரவால்ல, ரொம்ப சந்தோஷம். அந்த குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. அந்த யார் அந்த சாருன்றது வந்து முடிவு பெறாததுனால தான் இப்ப மேற்கொண்டு கொஸ்டின்ஸ் வருது. அதே இந்த பிரச்சனைய வந்து திமுக எப்படி சார் கையாள்வாங்க?
கண்டிப்பா.
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு திமுக வந்து இதுல உள்ளே வராது சார். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் சார் அது ஒரு அரசாங்கத்து மேல இதுல ஒரு கேஸும் இல்லை சார். ஓகேவா? மினிஸ்டர் மேல எந்த மினிஸ்டரையும் இவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி போறாங்க. யார் அந்த சார், யார் அந்த சார்? இவர் வந்து உதயநிதியோட போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. இவர் வந்து ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணியத்தோட போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ஞானசேகரன் போட்டோ எடுத்திருந்த ஒரே காரணத்துக்காக நம்ம வந்து எந்த விதத்துலையும் ஒரு குறையை வந்து அவங்க மேல கை காமிக்க முடியாது. ஓகேவா?
உண்மைதான்.
ஸோ தமிழ்நாடு அரசாங்கத்தை, ஏன்னா டாஸ்மாக் அது இதுன்னு வரைச்ச எல்லாருடைய பேரும் அடிபடுறது. ஆனால் இந்த கேஸ்ல இவங்க பேரெல்லாம் மினிஸ்டர்ஸ் பேர் அடிபடவில்லை. வெறுமை யார் அந்த சாருன்னு வருது. அந்த ஒரே மினிஸ்டர் ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணியன், அவர் பேர் அடிபடுறது. எங்க அடிபடுறது அப்படின்னா அவரோடு இவர் பேசியிருக்கார். ஞானசேகரன் டிசம்பர் 24ஆம் தேதி அவரோட பேசியிருக்கார் அப்படின்னு வருது. அதை நார்மல் கான்டெக்ட்ல கூட பேசியிருக்கலாம், தெரியாது. அப்போ இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இந்த கேஸ்ல இன்னும் அவிழ்க்க வேண்டிய முடிச்சுகள் இருக்கிறது, அதை இன்னும் நீங்க டீப்பா ப்ரோப் பண்ணணும் அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுடைய கருத்து. அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஃபர்தரா ப்ரோப் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது ஜுடிஷியரி சொல்லணும், ஆர் போலீஸ் அவங்க சொல்லணும். இல்லைங்க எல்லா ஆங்கிளையும் நாங்கள் பார்த்தாச்சுங்க, வேற ஒன்றும் ஃபர்தரா இதில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க இதுக்கு மேலே கோர்ட்டுக்கு போயிட்டு சிபிஐக்கு கொடுன்னு கேட்பாங்க. யாரு? மற்ற அரசியல் கட்சிகள் கேட்கலாம், இல்லை பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடலாம். அந்த மாதிரி போட்டால் வச்சுங்க என்ன ஆகும், எப்படி போகும் தெரியாது.
ஓகே.
ஆர் இதுக்கே வந்து மேலே அப்பீலுக்கு போகலாம். இந்த கேஸு முழுமனத்தோட முடியல, இந்த ஜட்ஜ்மெண்ட் கூட ஹைகோர்ட் இல்லைங்க, இது வந்து மகளிர் மன்றம் அளித்த ஒரு தீர்ப்பு. இதுக்கு ஃபர்தராக அப்பீல் கூட போகலாம் இல்லையா? இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பிடிக்காதவங்க அப்பீலுக்கு போகலாம். ஆர் ஈவன் ஞானசேகரன் அவர்களே 30 வருஷம்லாம் அதிகம் அப்படின்னு அப்பீலுக்கு போகலாம், தெரியாது. அதனால முடிச்சு அவிழ்க்கப்படலாம். முடிச்சுகள் இருக்கிறதுங்கிறது அந்த கால் டேட்டா ரெக்கார்டிங் அப்போ டீப்பாக உள்ள போகணும். இல்லைங்க எல்லாம் நாங்கள் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, சிபிஐ வேணுமா சிபிஐ கூப்பிடுங்க, நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லியாச்சுன்னா முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நீங்கள் அப்பீல் போடுங்க, சிபிஐ கொண்டாங்க, யாரை வேணாலும் கொண்டாங்க,
நிறைய தகவல்கள் சொன்னீங்க சார். எப்படியோ நம்ம திரு அண்ணாமலை அவர்களுடைய முன்னெடுப்பினால இந்த கேஸ் கொஞ்சம் துரிதப்படுத்தி கொஞ்சம் சீக்கிரமா விசாரிக்க சொல்லி ஒரு 5 மாசத்துல இந்த அளவுக்காவது வந்திருக்குது.
முடிக்கணும்.
அண்ணாமலை அவருடைய முயற்சியின் காரணம், அழுத்தத்தின் காரணமாகவும்.
இந்த மக்கள் மனதில் அந்த குழப்பத்தை, ஏன்னா இப்ப இருக்கிற இதுல சோசியல் மீடியா பீரியட்ல எல்லாம் வருது சார். இந்த மக்கள் மனதில் குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்தை, அந்த முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டிய பொறுப்பு ஜுடிஷியரிக்கு இருக்கிறது மற்றும் போலீஸ் அவங்களுக்கு இருக்கிறது. சொல்லிடுங்க, கிளியர் கட்டா ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, வேற ஒத்தரம் கிடையாதுங்க. கால் டேட்டா ரெக்கார்டிங் எல்லாத்தையும் இது பண்ணியாச்சு. அண்ணாமலைஜி இந்த மாதிரி கொடுத்துருக்க, அவருக்கு எங்களுடைய பதில் அப்படின்னு இவங்க போலீஸ் சொல்லட்டும், இவங்களும் சொல்லட்டும். மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாம் இன்னும் கேட்கிறாங்க, யாரு எந்த சாருன்னு தெரியவில்லை, அவங்களே அட்ரஸ் பண்ணே சொல்லுங்க, நாங்க எல்லா ஆங்கிள்லையும் பார்த்தாச்சுங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னு வச்சுங்க.
கண்டிப்பா.
அப்பதான் மக்கள் மனது ஓகேப்பா எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, அப்பதான் அவங்களுக்கு தோணும். அது வரைக்கும் அந்த ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். Because of இந்த கால் டேட்டா ரெக்கார்டிங்கை பத்தி அண்ணாமலை இவ்வளவு தூரம் பேசின அந்த காரணத்திற்காக.
நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நேயர்கள் சார்பாகவும் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி சார்.
நன்றி, நன்றி சார்.